Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அதாவது MRBலேருந்து தற்போது வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. MRBலேருந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து நமக்கு வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. தற்போது வந்து நமக்கு என்ன வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தற்போது பார்த்திங்கன்னா நமக்கு மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு MRBலேருந்து நமக்கு தற்போது கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுலேருந்து வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. Radiographer வந்து 67 வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி தற்போது வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்த வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் இந்த 67 வேக்கன்சிக்கு வந்து உங்களுக்கு 35,400லேருந்து 1,30,400 வரைக்கும் உங்களுக்கு மந்த்லி சேலரியாக வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 5லிருந்து ஜனவரி 4, 2026 வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் SC, SCA Arunthathiyar, ST இவங்க எல்லாருமே வந்து 300 ரூபாய் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணால் போதுமானது. இவங்களை தவிர்த்து மீதி எல்லோரும் BC, MBC, economical weaker section, general இவங்க எல்லோரும் வந்து 600 ரூபாய் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணால் போதுமானது. டீட்டெயில்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து age qualification, education qualification, monthly salary, experience இப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து இருக்கும். அதை வந்து நாம் டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.